Welcome back to my channel. Instant Adai mix எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் மட்டும் கூட நல்லாயிருக்கும். நம்ம நல்லா க்ளீனாக நல்லா ட்ரையாக எல்லாத்தையும் வறுத்து நல்லா பொடி பண்ணி ஒரு ஏர்டைட்டு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப நாளைக்கு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இட்லி அரிசி ஒரு 1.5 கப் எடுத்துக்கிட்டேன். சாப்பாட்டு அரிசி அது 1 கப் எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பு அது அரை கப்பு, துவரம்பருப்பு அதுவும் அரை கப்பு, உளுத்தம்பருப்பு அது 2 டேபிள் ஸ்பூனு, பாசிப்பருப்பு அது 2 டேபிள் ஸ்பூனு, வரமிளகா ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 எடுத்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு டீஸ்பூனு, உப்பு ஒரு டீஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு 4-5. இது எல்லாத்தையும் நம்ம கை பொறுக்கிற சூட்டில் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் மிக்சிலேயே போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து பச்சரிசியும் இட்லி அரிசியும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி 1.5 கப்பு, பச்சரிசி 1 கப்பு, இட்லி அரிசி 1.5 கப்பு. இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா கை பொறுக்கிற சூட்டில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கை பொறுக்கிற சூட்டில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதை எடுத்து ஒரு இதில் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி அதே பேனில் கடலப்பருப்பு அது ஒரு அரை கப்பு, துவரம்பருப்பு அது ஒரு அரை கப்பு, உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூனு, பாசிப்பருப்பு அது ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. இது எல்லாத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் வறுத்துக்கலாம். ரொம்ப வாசம் வர அளவுக்கு செவக்கிற அளவுக்கு வறுக்கணுன்ட்டு இல்லை, கை பொறுக்கிற சூட்டில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதையும் அந்த பவுல்லே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சிம்மில் வச்சுக்கோங்க. அதில் வந்து ட்ரை ரெட் சில்லி வரமிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா சூடேறணுன்னா எடுத்து அதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. அந்த சூட்லேயே நீங்கள் உப்பும் பெருங்காயத்தையும் போட்டு லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து அதுலேயே போட்டுருங்க. இது எல்லாம் நல்லா ஆறட்டும். இதையும் அதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் மட்டும் கெடாமல் இருக்கும். இதெல்லாம் அரைச்சி வச்சாச்சு நைஸாக. இதில் நான் வேணுங்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கப்பு எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு பவுலில். அதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம சால்ட் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு மட்டும் இதில் ஆட் பண்ணுங்கள். அது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா கரைச்சி விடுங்க. தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த அடை மிக்ஸுக்கு வர அளவுக்கு நீங்கள் அடை மாவு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அடை கொஞ்சம் இதாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட்டமே கரைச்சிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ஊறுனா இன்னும் கொஞ்சம் நேரம் கெட்டியாகிடும். அதனால் இதை நல்லா ஊறட்டுன்ட்டு ஒரு 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். இந்த மிச்சம் இருக்கிற அடை மாவை ஒரு ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 6 to 1 year கூட நல்லாயிருக்கும். ஆஃப்டர் 3 ஹவர்ஸ் பாருங்கள், 3 மணி நேரம் கழித்து இது நல்லா கெட்டியாகிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவையில்லைன்னா இந்த வெங்காயத்தை கூட ஆட் பண்ணாமல் கூட அப்படியே ஊற்றலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இப்போ நல்லா பேன் காஞ்சதுக்கப்புறம் இந்த அடையை ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா பேன் காஞ்சிருச்சு. மாவு கொஞ்சம் தண்ணியாட்டமே வச்சுக்கோங்க. அப்போ தான் தோசை மாதிரி ஊற்றுனிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். அடை மாதிரி அப்படியே தட்டி விட்டு வச்சிங்கனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தோசை பதத்துக்கு கரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டேன். இது நல்லா ஊற்றிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ரீஃபைண்ட் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு மேலே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். கொஞ்சம் இது நல்லா வேகட்டும். அடை கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நல்லா வெந்த பிறகு நீங்கள் எடுத்து போடலாம்.
புட்டு நிறுத்தணுமா?
இது நல்லா வாசம் வருது. அடை வாசனை நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ டேஸ்டியான அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காய தொக்கு, தக்காளி தொக்கு, இது மூணு நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நீங்களும் செஞ்சுக்கோங்க.